நேற்றைய தினம் புதிதாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் பத்து ரயில்கள் பற்றிய தொகுப்பை நம்ம பார்த்திருந்தோம். இன்றைய தினம் நீட்டிக்கப்பட இருக்கும் ரயில்களான ஹவுரா திருச்சி திருநெல்வேலி வரை, சென்னை பெங்களூர் ரயில் திருச்சி வரை, உதய் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு என, அதே போலவே கன்னியாகுமரி ரயில்கள் நாகர்கோவில் வரையும், சென்னை எழும்பூர் ரயில்கள் தாம்பரம் வரையும் என, சென்னை போடி எக்ஸ்பிரஸ் வாரத்தில் மூன்று நாட்களிலிருந்து நான்கு நாட்களாக மாற்றுவது, திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கான நேரடி இணைப்பு என இது போன்ற பல்வேறு பரிந்துரைகள் தெற்கு ரயில்வே சார்பாக ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் ரயில்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். Train number one two six five seven one two six five eight என்ற Bengaluru Chennai central mail express ரயிலை திருச்சிராப்பள்ளி வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. தற்போது கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை தினசரி மெயில் ரயிலாக இந்த ரயில் இயங்கி வருகிறது. இந்த ரயிலை சென்னை சென்ட்ரலுக்கு பதிலாக சென்னை எழும்பூர், விழுப்புரம், விருதாச்சலம் வழியாக திருச்சி வரை நீட்டிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. நீட்டிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கும் கால அட்டவணை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து இரவு பத்து நாற்பது மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து மறுநாள் காலை நான்கு முப்பதிற்கும் திருச்சிராப்பள்ளிக்கு காலை பத்து முப்பதிற்கும் என வந்து சேரும். இது தினசரி ரயிலாக கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து சென்னை வழியாக திருச்சி வரை வரும். மறுமார்க்கத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தினமும் மாலை ஐந்து இருபது மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்கும் கே எஸ் ஆர் பெங்களூருக்கு மறுநாள் காலை ஐந்து மணிக்கும் என சென்று சேர உள்ளது. இவ்வாறு தான் இந்த K S R Bangalore Chennai central mail ரயிலை சென்னை எழும்பூர் வழியாக திருச்சிராப்பள்ளி வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. அதற்கான வாய்ப்பு இருப்பின் அதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும். இது பரிந்துரை மட்டுமே. இதே போலவே கே எஸ் ஆர் பெங்களூர் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்படும் two two six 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 two two six six five என்று அழைக்கப்படும் உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. இந்த ரயிலை பாலக்காடு வரை நீட்டிப்பதற்கு கோயம்புத்தூர்ல இருந்த பராமரிப்பு தான் ஒரு இடையூறாக இருந்தது. அந்த பராமரிப்பையும் இப்ப பாத்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலுக்கு மாத்திட்டாங்க. இப்ப கோயம்புத்தூர்ல இந்த ட்ரெயின் கிளீனிங் மட்டும் தான் நடக்குது. ஸோ அதனால இந்த ட்ரெயினை பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரைக்கும் நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பாலக்காட்டிலிருந்து தினமும் காலை மூன்று மணிக்கு புறப்படும் ரயில் பொள்ளாச்சியிலிருந்து காலை நான்கு ஐம்பதிற்கும் கோயம்புத்தூர்லேருந்து காலை ஆறு மணிக்கும் பெங்களூருக்கு மதியம் பனிரெண்டு நாற்பது மணிக்கும் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பெங்களூரிலிருந்து மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் கோயம்புத்தூரிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கு புறப்படும். பொள்ளாச்சியிலிருந்து இரவு பத்து நாற்பதற்கு புறப்பட்டு பாலக்காட்டிற்கு இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இதனால பொள்ளாச்சியிலிருந்து இனி கோயம்புத்தூர் செல்வதற்கு ஒரு பகல் நேர ரயில் தினசரி இணைப்பாக கிடைக்க உள்ளது. இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை தற்போது பொள்ளாச்சியில் ரிவர்சல் போட்டு தான் பாலக்காடு வந்து கொண்டு போக போறாங்க. போத்தனூர் ஜங்ஷன் வழியாக அந்த ட்ரெயின் ஸ்ட்ரைட்டா பொள்ளாச்சி வந்து லோகோ ரிவர்சல் பண்ணிட்டு பாலக்காடு போகும். ஸோ இந்த ஃபார்மேட்ல தான் டெய்லி வந்து ஆப்ரேட் பண்ண போறாங்க.
இந்த முறையில தான் இந்த ரயிலை கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை நீட்டிப்பதற்கு ரயில்வே வாரியத்திடம் தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. அதற்கான வாய்ப்பு இருப்பின் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும், ரயில்வே வாரியத்திலிருந்து ஒப்புதல் வழங்கப்படும் பட்சத்தில். அதே போலவே திருச்சி ஹவுரா இடையே இயக்கப்பட்டு வரும் வாரம் இருமுறை விரைவு ரயிலை திருநெல்வேலி வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. One two six six four one two six six three என்று அழைக்கப்படும் Howrah Tiruchirappalli bi weekly express ரயிலை திருநெல்வேலியிலிருந்து இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் ஹவுராவிலிருந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதே போலவே இதுக்கு அல்டர்னேட்டிவா பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலிருந்து ஹவுராக்கு ஒரு ட்ரெயின் ஆப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ மொத்தமாக ட்ரை வீக்லி ஃபார்மேட்ல ஆப்ரேட் ஆக போது ஒரு நாள் நாகர்கோவிலிருந்தும் இரண்டு நாட்கள் திருநெல்வேலியிலிருந்தும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி நாகர்கோவிலிருந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஹவுரா மார்க்கத்திலும் ஹவுராவிலிருந்து வியாழன் கிழமைகளில் நாகர்கோவில் மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி வந்து ஒரு மையமாக எடுத்துட்டோம்னா செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் இந்த ரயில் ஹவுராக்கு வந்து போக போகுது. மறுமார்க்கத்தில் வியாழன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் ஹவுராவிலிருந்து திருநெல்வேலி அண்ட் நாகர்கோவில் போக போகுது. ஸோ மொத்தமாக மூன்று நாட்களுக்கு ஒரே நேரத்தில் இந்த ரயிலானது இயங்க உள்ளது. இரண்டு நாட்களுக்கு திருநெல்வேலி வரையும் மீதமுள்ள ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலுக்கும் போக போகுது. இதற்கான பரிந்துரையை இந்திய ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. நாகர்கோவில் ஹவுரா ரயிலுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் ஏன் என்னன்னு பார்த்தீங்கன்னா two two six zero eight two two six zero seven என்ற எண்ணில் அந்த ரயிலை பரிந்துரை செய்திருக்கிறாங்க. வாய்ப்பிருப்பின் அதற்கான ஒப்புதலை இந்திய ரயில்வே வாரியம் வழங்கும். இதே போலவே தாம்பரம் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் தினசரி மெமு பேசஞ்சர் ரயிலை திருவண்ணாமலை வரை நீட்டிப்பதற்கும் தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. Zero six zero two seven zero six zero two eight என்ற எண்ணில் இயங்கி வரும் இந்த மெமு ரயிலை தாம்பரத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட செய்து திருவண்ணாமலைக்கு இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து காலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு காலை எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த முறையில் இந்த தாம்பரம் விழுப்புரம் மெமு பேசஞ்சர் ரயிலை திருவண்ணாமலை வரை தினமும் நீட்டிப்பதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் அந்த ரயிலானது தனது பயணத்தை துவங்கும். இதே போலவே திருநெல்வேலி தாதர் இடையே இயக்கப்பட்டு வரும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலை தாதரிலிருந்து லோக்மானிய திலக் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இப்போ இந்த ரயில் தாதர் ரயில் நிலையம் வரைக்கும் தான் போகுது. தாதர்ல வந்து பிளாட்ஃபார்ம் பிரச்சனை இருக்கிறதுனால இந்த ரயிலை பதினைந்து பெட்டிகள் மட்டும்தான் வச்சு இப்போ ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் கிடையாது. திருநெல்வேலியிலிருந்து கோயம்புத்தூர், கொங்கன் அண்ட் இந்த ரூட் வழியா தாதர் போற ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயினை லோக்மானிய திலக் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு ப்ரப்போசல் பண்ணியிருக்கிறாங்க. Two two six three zero two two six two nine என்ற எண்ணில் இந்த வாராந்திர ரயில் இயங்கி வருகிறது. தாதருக்கு பதிலாக லோகமானிய திலக் வரை நீட்டிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன் மூலமாக இந்த ரயிலுக்கு இருபத்தி இரண்டு பெட்டிகள் வழங்க முடியும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இதே போலவே one six three eight one one six three eight two என்று அழைக்கப்படும் கன்னியாகுமரி புனே எக்ஸ்பிரஸ் ரயிலை நாகர்கோவிலுடன் பகுதியாக நிறுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போது இந்த ரயில் கன்னியாகுமரி சென்றுவிட்டு மீண்டும் நாகர்கோவிலுக்கு இந்த ரயில் பெட்டிகளை பராமரிப்பதற்காக கொண்டு வராங்க. அது ஒரு எம்டி ரன்னா வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்காக இந்த ட்ரெயினை நாகர்கோவிலோட ஸ்டாப் பண்ணிட்டு நாகர்கோவிலிருந்து புனே வரைக்கும் ஆப்ரேட் பண்ணாம புனேலேருந்து அந்த ட்ரெயின் சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. இதன் மூலமாக நாகர்கோவிலிருந்து மும்பை சிஎஸ்எம்டி வரைக்கும் நீங்க ஸ்ட்ரைட்டா போகலாம். ஸோ அதுக்கான ஒரு ப்ரொபோசலையும் ரயில்வே போர்டுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. கன்னியாகுமரி புனே எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மும்பை சிஎஸ்டி எக்ஸ்பிரஸ் வந்து மாறப்போகுது. அதற்கும் ரயில்வே வாரியத்திற்கு தற்போது பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. அதன்படி நாகர்கோவிலிருந்து தினமும் காலை ஒன்பது மணிக்கு புறப்படும் வகையிலும் மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலுக்கு தினமும் காலை பதினொன்று மணிக்கு வந்து சேரும் வகையிலும் இதற்கான கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. இதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் கன்னியாகுமரி புனே எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாகர்கோவில் மும்பை சிஎஸ்டி எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாறும். இதே போலவே ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ், அதாவது வாரத்தில் இரண்டு நாள் போகுதுன்னா அதை நான்கு நாட்கள், அதே போலவே வாரத்தில் ஒரு நாள் போகுதுன்னா இரண்டு நாட்கள், இந்த மாதிரி சில விஷயங்களை செய்ய போறாங்க. Train number two two six one one two two six one two என்று அழைக்கப்படும் Chennai Central New Jalpaiguri weekly express ரயிலை வாரத்தில் இரண்டு நாட்கள் இயங்கும் வகையில் மாற்ற போறாங்க. இப்போது இந்த ரயில் புதன்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலிலிருந்தும் வெள்ளிக்கிழமைகளில் நியூ ஜல்பைகுரியிலிருந்தும் இயக்கப்பட்டு வருது. அதன்படி அதிகரிக்கப்பட்ட சேவையின்படி புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலிலிருந்தும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நியூ ஜல்பைகுரியிலிருந்தும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதே போலவே two zero six zero one two zero six zero two என்று அழைக்கப்படும் Chennai Central Bodinayakkanur super fast express ரயிலை வாரம் மூன்று நாட்களிலிருந்து வாரத்தில் நான்கு நாட்கள் இயங்கும் வகையில் மாற்ற போறாங்க. இப்போது இந்த ரயில் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு சென்னையிலிருந்து போடிக்கும் போடியிலிருந்து சென்னைக்கும் இயக்கப்பட்டு வருது. அதை வாரத்தில் நான்கு நாட்களுக்கு இயங்கும் வகையில் அதிகரிப்பதற்கும் இந்திய ரயில்வே வாரியத்திடம் தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. இதே போலவே நாகர்கோவில் செல்லக்கூடிய ரயில்களை கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. Two two six five seven two two six five eight என்று அழைக்கப்படும் தாம்பரம் நாகர்கோவில் வாரம் மும்முறை அதிவிரைவு ரயிலை கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதே போலவே one six six four nine one six six five zero என்று அழைக்கப்படும் மங்களூர் சென்ட்ரல் நாகர்கோவில் பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயிலை கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. One two six six seven one two six six eight என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வாராந்திர அதிவிரைவு ரயிலையும் கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. One two six eight nine one two six nine zero என்று அழைக்கப்படும் சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் வாராந்திர அதிவிரைவு ரயிலையும் கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது தவிர zero six six three nine என்று அழைக்கப்படும் புனலூர் நாகர்கோவில் பேசஞ்சர் ரயிலையும் கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அந்த ரயில் இப்ப பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து புனலூர் போயிட்டு புனலூர் டு நாகர்கோயில வருது. அதை மொத்தமா கன்னியாகுமரி புனலூர் கன்னியாகுமரி அப்படின்னு மாத்துறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதே போலவே நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் போற பேசஞ்சர் ட்ரெயினை இரண்டு மார்க்கத்திலும் கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது தவிர சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய இரண்டு ரயில்களை தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கும் தெற்கு ரயில்வேயானது பரிந்துரை செய்திருக்கிறது.
Two two six two three two two six two four என்று அழைக்கப்படும் மதுரை சென்னை எழும்பூர் மகால் அதிவிரைவு ரயிலானது தற்போது சென்னை எழும்பூருக்கு இயக்கப்பட்டு வருது. அதை தாம்பரத்தோடு நிறுத்தி இந்த ரயிலின் பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலானது தற்போது மதுரையிலிருந்து நிசாமுதீன் வரை செல்லக்கூடிய தமிழ்நாடு சம்பர்க் கிராந்தி ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யப்பட்டு வருது. மதுரையில் அந்த ரயிலின் சில பெட்டிகளை கலற்றி விட்டு தான் அந்த ரயிலை மீண்டும் மதுரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்குவாங்க. ஸோ சென்னை எழும்பூர்ல பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கிறதுனால அந்த ட்ரெயினில் கோச்சஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ அதை மாற்றணுங்கிறக்காக அந்த ட்ரெயினை தாம்பரத்தோட ஷார்ட் டெர்மினேட் பண்ணி இந்த ரயிலோட பெட்டிகளை அதிகரிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதே போலவே two zero six eight one two zero six eight two என்று அழைக்கப்படும் செங்கோட்டை சென்னை எழும்பூர் சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலையும் தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கும் பெட்டிகள் எண்ணிக்கை அதிகரிக்கணும் பலதரப்பட்ட கோரிக்கைகள் முன் வச்சாங்க. சென்னை எழும்பூர்லேருந்து இயக்கினா கண்டிப்பாக பெட்டிகளை அதிகரிக்க முடியாது அப்படின்னு தெற்கு ரயில்வே தெரிவிச்சிருந்தாங்க. அதன்படி இந்த ரயிலையும் செங்கோட்டையிலிருந்து தாம்பரம் வரை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இவ்வாறு தான் தெற்கு ரயில்வே சார்பாக ரயில்வே வாரியத்திற்கு நீட்டிப்பதற்கு மற்றும் பகுதியாக நிறுத்துவதற்கு, சேவை நீட்டிப்பு செய்வதற்கு இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு ரயில்வே வாரியத்தின் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. இதில் வாய்ப்பிருக்கும் சில பரிந்துரைகளுக்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கும். ஒப்புதல் வழங்கப்படும் பட்சத்தில் அந்த சேவைகள் படிப்படியாக துவங்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.